உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பு யார் இந்த தனுசு ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள்? பக்தியின் மூலமாக சக்தியை பெற்று சாதனை படைக்கக்கூடியவர்கள். எவ்வளவு தோல்வி ஏற்பட்டாலும் சிறிதும் தொய்வின்றி மறுபடியும் எழுச்சி பெற்று பெரிய அளவிலே பேசப்படுகின்றவர்கள். மேலும் ஆன்மீக மார்க்கத்தையும் பக்தி மார்க்கத்தையும் பிறருக்கு போதித்து அதிலே சாதித்து வழிகாட்டி புண்ணியம் தேடிக்கொள்பவர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் தனுசு ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்பதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்திலே நடைபெற இருக்கின்ற பெயர்ச்சிகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே சூரியன் இடமாற்றம் செய்கின்றார். இரண்டாவது புதன் வக்ரகதியை அடைகின்றார். பிறகு வக்ர நிவர்த்தி பெறுகின்றார். சுக்கிரன் வக்ரகதியிலே பயணம் செய்கின்றார். இதன் அடிப்படையிலே நல்லது கெட்டது என்பதும் இந்த பலாபலன்களோடு நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் சேர்த்து பார்க்க இருக்கின்றோம். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது? சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்புடன் இருக்கும் தனுசு ராசிக்காரர்களே, இந்த மார்ச் மாதம் எதிர்பார்த்த காரியங்கள் மனதிற்கு திருப்தி அளிக்கும் விதத்தில் நடந்து முடியும். கடன் சுமை குறையும், எதிர்ப்புகள் அகலும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய தோன்றும். யாருக்காவது உத்திரவாதம் தரும் பொழுது கவனமாய் இருப்பது நல்லது. சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டியது இருக்கும். தொழில் வியாபாரத்தில் கடினமான முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். போட்டிகள் குறையும். புதிய வாடிக்கையாளர்களால் திருப்தி ஏற்படும். கடன் தொல்லை குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நல்ல பதவிகள் தாமதமாய் கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல பலன் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவியும் கிடைக்கும். சுக்கிரன் சஞ்சாரத்தால் வீட்டிற்கு தேவையான வசதிகள் கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகளையும் கிடைக்க பெறுவீர்கள். பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது கவனம் தேவை. எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் குறிப்பாக கலைத்துறையினருக்கு உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்கு உடன் செய்து முடிப்பார்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். சாதகமாக பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளும் சூழ்நிலை வரும். அரசியல் துறையினர் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலனை பெறுவீர்கள். பயணம் செல்ல நேரிடலாம். மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்க நேரிடலாம். பெரியவர்களுடைய சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். உடன் இருப்பவர்களும் எச்சரிக்கையாய் பழகுவது நல்லது. ரகசியங்களை கையாள்வதிலே கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெற ஆசிரியர்களுடைய ஆலோசனை கேட்டு பயன்பெறுவது நல்லது. முயற்சிகள் வெற்றி பெறும். மூலம் ராசியை மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே உடல் நிலையானது சற்று சோர்வுடன் இருந்தாலும் அன்றாட பணிகளிலே சுறுசுறுப்புடன் செயல்படுவார். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை இருக்கும். பண வரவுகளுக்கு தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். உற்றார் உறவினர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே எடுக்கின்ற முயற்சிகள் தடைகளுக்கு பிறகு வெற்றி கிட்டும். பணிபுரியும் பெண்கள் பிறர் விஷயத்தில் தலையீடு செய்யாது இருப்பது நல்லது. பண வரவுகள் தேவைக்கு ஏற்றபடி இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகைகளை ஈடுபடுத்தாது இருப்பது நல்லது. கொடுத்த கடன்களை திரும்பி பெறுவதில் சில சிக்கல்களை சந்திப்பீர்கள்.
உத்திராடம் ஒன்னாம் பாதத்தை உடையவர்களுக்கு, தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கமிஷன் ஏஜென்சி, கான்ட்ராக்ட் போன்ற துறைகளில் இருப்போர் சிறு சிறு விரயங்களை தேவையற்ற அலட்சியங்களையும் எதிர்கொள்ள நேரிடும். மக்களின் ஆதரவு எப்பொழுதும் உண்டு என்றாலும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது நல்லது. உடன் இருப்பவர்களால் சில மன சஞ்சலங்கள் தோன்றி மறை. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? திருவாசகம் படித்து வர எல்லா பிரச்சனைகளும் தீரும், மனதிலே அமைதி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் பத்து பதினொன்று ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மார்ச் நான்கு ஐந்து ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஐந்து, ஒன்பது மற்றும் ஒன்று. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய மார்ச் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை தாராளமாக பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் என்ற பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.